சமநீதி என்ற வார்த்தையை தன் வாழ்நாள் முழுவதும் சொல்லில் மட்டுமல்லாமல் செயலிலும் நடைமுறைப்படுத்தியவர்தான் மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்கள். அதற்கு ஆயிரம் உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரே ஒரு நிகழ்வை இளைய தலைமுறை அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவு செய்கிறோம். இரண்டாயிரத்து ஆறு ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்று அன்னியார் ஜெசிந்தா பாண்டியர் அவர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த காலகட்டத்தில் அண்ணன் பசுபதி பாண்டியர் உருவாக்கியிருந்த முயல் பண்ணை அருகிலேயே அன்னியார் அவர்களின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அன்னியார் இறந்து மூன்றாம் நாள் காலை ஏழு மணி இருக்கும். தம்பிகள் பலருடன் பேசிக் கொண்டிருந்தார் அண்ணன் பசுபதி பாண்டியர். அப்போது அண்ணன் பசுபதி பாண்டியர் உறவினர் இருவர் அவரிடம் துக்கம் விசாரிக்க வந்திருந்தனர். வந்தவர்கள் அண்ணனிடம் பேசிக் கொண்டிருந்த போதே ஒரு இளைஞரை அழைத்து மூன்று சேர் எடுத்து வருமாறு கூறினார்கள். அதே பார்த்த அண்ணன் பசுபதி பாண்டியர் வந்தவர்களை பார்த்து, நாம் மூன்று பேர் சேரில் அமர்ந்தால் மற்றவர்கள் மனிதர்கள் இல்லையா என்று கேட்டார். முடிந்தால் என்னோடு தரையில் அமர்ந்து பேசுங்கள், இல்லையெனில் சென்று வாருங்கள் என்று கூறிவிட்டு தனது தம்பிகளுடன் முயல் பண்ணை அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் தரையிலே அமர்ந்திருந்தார். அதே நாளில் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி பிரிசில்லா பாண்டியன் அவர்களும் துக்கம் விசாரிக்க வந்திருந்தார்கள். அவர்களும் அண்ணனோடு தரையில் அமர்ந்தே பேசினார்கள். தன்னை தனித்து அடையாளப்படுத்த விரும்பாத ஒரு மாபெரும் ஆளுமை மாவீரர் பசுபதி பாண்டியர்தான். தொண்டனுக்கு தொண்டனாக வாழ்ந்த ஒரு வீர வரலாற்று நாயகன், தலைக்கணம் இல்லாத தன்னலமற்ற தலைவன், சமூக நீதி போர்க்களத்தில் சமநீதி போராளியாய் வாழ்ந்த மகத்துவமான மாமனிதர் இம்மானுவேல் சேகரனார் துவங்கி இன்று வரை நாம் போராடுவதற்கு காரணம் என்ன? சக மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்ற ஒற்றை சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு தான். சக மனிதனை மனிதனாக மதித்து வாழ்ந்த மாவீரர் பசுபதி பாண்டியரை போல் நாமும் சக மனிதனை மனிதனாக மதிப்போம். பிறப்பால் அனைவரும் சமம். மாவீரர் பசுபதி பாண்டியர் வரலாறு தொடரும்.